வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம திருப்பாச்சூரில் இருக்கின்ற வாசீஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், கோவிலுக்குள் செல்லலாம்.
இதுதாங்க தெற்கு கோபுரம். இந்த வழியாக தான் நாங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சோம். நேராக உள்ளே போன உடனே கடைசியில் இடது பக்கத்தில் மூலவருடைய சந்நிதி வரும். மூலவர் கிழக்கு பார்த்து அமர்ந்திருப்பார். இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால் அம்பாளும் கிழக்கு நோக்கியே இருப்பாள். இது மிகவும் ஒரு விசேஷமான ஒரு செய்தியாகும். இந்த வாசீஸ்வரர் கோவிலின் உள்ளே செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு சிறப்பான ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போம். முதலில் இந்த தலத்தின் சிறப்பு என்னவென்றால், கருவறையில் சிவன் சுயம்புலிங்கமாக சதுர வடிவ பீடத்தில் காட்சி தருகிறார். இவர் தலையில் வெட்டுப்பட்ட தடத்துடன் தன் உடலில் மேல் பகுதி மட்டும் இடப்புறத்தில் சற்று சாய்ந்தபடியான கோலத்தில் இருப்பது சிறப்பு. காயம்பட்ட லிங்கம் என்பதால் இவரை கையால் தொட்டு பூஜைகள் செய்யப்படுவதில்லை. அர்த்த மண்டபத்தில் வந்து ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செய்த அந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது. மூங்கில் வனத்தின் அடியில் தோன்றிய சிவன் என்பதால் இவருக்கு பாசுரநாதர், அதாவது பாசூர் என்றால் மூங்கில், அங்கிருந்து தோன்றியதால் அவருக்கு பாசுரநாதர் என்ற பெயரும் உண்டு. சிவன் இங்கு வந்து லிங்க வடிவத்தில் காட்சி தராருங்க. இவர் வினைதீர்த்த ஈஸ்வரன் என்ற பெயரில் தனியாகவும் இருக்கிறாரு. சிவனுடைய தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 249வது தேவார தலமாகும். இதுதான் அம்பாளுடைய சந்நிதி. அம்பாளுக்கு இங்கே வந்து தன்காதலி அம்மன் என்று பெயர். அதற்கும் ஒரு அருமையான வரலாறு கூறப்படுகிறது, பார்ப்போம். தாழம்பூவுக்கு சிவனின் பூஜையில் இடம் கிடையாது என்பது தெரிந்த கதை. அதுவும் இங்கே வந்து கூறப்படுகிறது. அதாவது தாழம்பூ தனது தலைமுடியை கண்டதாக பொய் சொன்னதால் தாழம்பூவை பூஜையிலிருந்து ஒதுக்கி வைத்தார் சிவன். தாழம்பூ சிவனிடம் தன்னை மன்னித்து பரிகாரம் வேண்டுகிறது. அப்பொழுது அவர் சிவராத்திரி நாளில் மட்டும் தனது பூஜைக்கு பயன்படுத்தும்படி சிவபெருமான் வரம் கொடுத்தாராம். அதன் அடிப்படையில் இந்த கோவிலில் சிவராத்திரி அன்று மட்டும் தாழம்பூவிற்கு பூஜையில் இடம் இருக்கிறது. அம்பாளுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் தங்காதலி அம்மன் என்று ஏன் பெயர் வந்தது என்றால், தட்சனின் யாகத்துக்கு சென்றதால் பார்வதி தேவியை பூலோகத்தில் போயிட்டு சாதாரணமாக பெண்ணாக பிறந்து இருக்கும்படி சபிச்சிட்டாரு சிவபெருமான். சாபத்தால் பூலோகத்தில் வந்த அம்மன் என்ன பண்ணுறாங்க, சிவனை வேண்டி தவம் செய்கிறாங்க.
அவளுடைய தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அம்பாளை நோக்கி, இவ்வளவு காதலோடு தன்னை நோக்கி தவம் செய்யும் என் தேவியே, நீயே என் காதலி, தன் காதலி என்று சொல்லி அன்போடு அழைத்து அவளை மன்னித்து அருளினாராம். இதனால் இங்குள்ள அம்பாளுக்கு தங்காதலி அம்மன் என்ற பெயரும் இருக்கிறது. இங்கு வேண்டிக் கொண்டால் தம்பதியர்களுக்குள் ஒற்றுமை உண்டாகும் என்பது நம்பிக்கை. இங்கே விநாயகர் சபை என்றொரு அழகான ஒரு சபை உள்ளது. அதற்குரிய வரலாறு சொல்லும் பொழுது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. அதாவது பிரம்மாவின் படைப்பு தொழிலை தடுப்பதற்காக மது கைடபர் என்ற அரக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, படைப்பு தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த வேத நூலை எடுத்து கொண்டு போய் ஒரு கடலில் போட்டு மறைச்சிடுறாங்க. பிரம்மாவால் படைப்பு தொழிலை செய்ய முடியவில்லை. அதனால் அவர் மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிட அவர் மச்ச அவதாரம் எடுத்து உள்ளே சென்று, கடலுக்குள்ளே சென்று அரக்கர்களை எல்லாம் அழித்து அந்த வேத நூலை மீட்டு கொண்டு வந்து கொடுக்கிறார். அவர் அரக்கர்களை அழித்ததால் அவருக்கு தோஷம் பிடித்து கொள்கிறது. அந்த தோஷத்தினால் அவருடைய 16 செல்வங்களில் 11 செல்வங்களை இழந்து விடுகிறார். இந்த செல்வங்களை எல்லாம் பெறுவதற்காக அவர் சிவனை நோக்கி வேண்டினாராம். சிவனுடைய ஆலோசனையின்படி இந்த தலத்தில் 11 விநாயகர்களை பிரதிஷ்டை செஞ்சு வணங்கி இழந்த செல்வங்களை எல்லாம் பெற்றார் என்றொரு வரலாறு உண்டு. எனவே கடன் தொல்லை, செல்வங்கள் பெற வேண்டும் என்றால் இத்தலத்தில் உள்ள விநாயகர் சபையில் 11 விளக்குகள் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அவர்கள் கடனும் தீரும், அவர்களுக்கு செல்வம் சேரும் என்பது ஒரு ஐதீகமாக பேசப்படுகிறது. இதனை உணர்த்தும் விதமாக இந்த கோவிலில் 11 விநாயகர்கள் ஒரே இடத்தில் சிறு மண்டபத்தில் கீழே காட்சி தருகிறார்கள். இதனை விநாயகர் சபை என்று கூறுகின்றனர். இதில் 3 விநாயகர்கள் கிழக்கு பார்த்தும் அவர்களுக்கு பின்புறத்தில் 2 புறமும் சிறிய விநாயகர்களுக்கு நடுவில் ஒரு பெரிய விநாயகரும் இடப்புறத்தில் 5 விநாயகர்களுமாக மொத்தம் 11 விநாயகர்கள் அமர்ந்திருக்கின்றனர். மேலும் சிவபெருமானும் இந்த விநாயகர் சபையிலே நின்று ஒரு விசாரணைக்காக நிறுத்தப்பட்டார் என்றதும் ஒரு வரலாறு கூறுகிறது. அது என்னவென்றால், சிவபெருமான் திரிபுரங்களை எரிக்கச் சென்ற பொழுது, அந்த 3 அரக்கர்களை அழிக்கச் சென்ற பொழுது சிவபெருமான் விநாயகரை வணங்காமல் சென்று விட்டாராம். அதனால் அவருடைய தேர் சக்கரத்தின் அச்சை முறித்து விட்டார் விநாயகர்.
அதற்காக அவர் ஒரு சபை அமைத்து சிவனிடம் தன்னை வணங்காமல் சென்றது ஏன் என கேட்டு விசாரணை செய்ததாகவும் விநாயகர் சபை உண்டானதற்கு மற்றொரு வரலாறு சொல்கின்றனர். இக்கோவிலில் சுவர்ணகாளியின் சிலாரூபத்தையும் நாம் காண முடிகிறது. இதன் வரலாறு என்னவென்றால், இந்த பகுதியை வந்து, அதாவது இந்த திருப்பாச்சூர் பகுதியை ஆட்சி செஞ்சு வந்தது ஒரு குறும்பன் அப்படின்ற ஒரு சின்ன மன்னன். அந்த மன்னன் வந்து அப்போ கரிகால் சோழன் தான் வந்து மிகப்பெரிய மன்னனாக இருந்தார். அந்த மன்னனுக்கு வரி கட்டாமல் இவர் வந்து ஏமாத்திட்டு இருந்தார். அதனால் கோபம் அடைஞ்ச அந்த கரிகால சோழன் என்ன பண்ணுறாரு, அந்த குறும்பன் மன்னன் மீது போரிட்டு வரியை வாங்க வராரு. ஆனால் அந்த குறும்பன் ஒரு காளி பக்தன். அந்த குறும்பனுக்கு காளி வந்து உதவி செய்கிறாங்க. அதனால் சோழ படைகளையே அழித்து அந்த வீரர்களை எல்லாம் கொன்று குவிச்சிட்டு படைத்தலைவரை மட்டும் அனுப்பிவிடுறான் அவன். போய் உன்னுடைய மன்னனிடம் வந்து சொல்லு, என்கிட்ட வந்து போரிட சொல்லு அப்படின்னு சொல்லி படைத்தளபதி அங்கே சென்று மன்னனிடம் சொன்னவுடன் ஒரு சிறு குறுநில மன்னன் வந்து நம்மகிட்ட வந்து இவ்வளோ தூரம் ஒரு சவால் விட்டு பேசுகிறான், என்னன்னு தெரியலையே, நம்முடைய வீரர்கள் எல்லாம் மடிந்து போனார்களே என்று வருத்தத்தோடு வேதனையோடு சிவபெருமானை வழிபடும்போது சிவபெருமான் சொல்கிறார், அவனுக்கு வந்து அவனுடைய குலதெய்வமான காளி துணை இருக்கிறாள், நீ வந்து போரிடு, நான் வந்து அந்த காளியை பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தியம்பெருமானிடம் பூலோகத்திற்கு சென்று காளியை அடக்கிவிட்டு வரும்படி சொல்லுகிறார். நந்தியம்பெருமானும் தங்கச் சங்கிலியை கொண்டு சென்று காளியின் கால்களில் கட்டி விலங்கிட்டு அவளை அந்த கோவிலிலேயே ஓரிடத்தில் பிரதிஷ்டை செய்து விடுகிறார். எனவே அந்த குறும்பனுக்கு காளியின் உதவியும் கிடைக்காமல் தோற்று போகிறான். மன்னனும் அந்த பகுதியை கைப்பற்றிவிட்டு அந்த இடத்தில் ஒரு கோவிலை அமைப்பதற்காக முயற்சி செய்கிறான். நந்தியால் அடக்கப்பட்ட அந்த சொர்ணகாளி என்ன பண்ணுறாங்க, அந்த கோவில் பிரகாரத்திலேயே 4 கைகளோட அங்கே சங்கிலியால் பூட்டப்பட்ட நிலையில் நின்ற கோலத்தில் இருக்கிறாங்க. இதற்கப்புறம் பல்லாண்டுக்கு பிறகு இந்த தலம் வந்து மூங்கில் மரங்கள் நிறைந்த தலமாக ஒரு வனமாக காட்சியளிக்கிறது. புல்வெளியில் மேய்ச்சலுக்கு வந்த பசுக்களில் ஒரே ஒரு பசு மட்டும் அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு பாலை சொரிந்து விட்டு வந்து விடுது. இதை வந்து பார்த்த அந்த இடையன் என்ன பண்ணுறான், நேராக போய் மன்னர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல பசு வந்து தனியே போயிட்டு பால் கொடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. மன்னரும் என்ன பண்ணுறாரு, கரிகால் சோழனும் என்ன பண்ணுறார், காவலர்களோட வந்து அந்த இடத்துல வந்து தோண்டி பார்க்குறார். வாசி அப்படின்ற அந்த கருவியால் தோண்டி பார்க்குறாரு. அப்போ மண்ணுக்கு அடியிலேருந்து ஒரு ரத்தம் வெளியே வருது. அதை பார்த்து அதிர்ந்து போன அந்த மன்னன் என்ன பார்க்குறாரு, அங்கே சிவன் சுயம்புலிங்கமாக அப்படியே தோன்றினார். பயந்து போன மன்னன் என்ன பண்ணுறாரு, இறைவனை வணங்கி மன்னிப்பு கேட்கிறார். இறைவனும் அவனை மன்னித்தருளுகிறார். மறுநாள் மன்னனுடைய எதிரிகள் எல்லாம் சேர்ந்து அவனை பழி தீர்க்கிறதுக்காக ஒரு ரொம்ப கொடிய விஷமுள்ள ஒரு பாம்பை எடுத்துகிட்டு வந்து ஒரு குடத்துல போட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க மன்னன்கிட்ட.
அந்த மன்னன் வந்து குடத்தை திறந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சிவபெருமான் வந்து ஒரு பாம்பாட்டி வேஷத்தில் வந்து அந்த குடத்தை வந்து வாங்கிக்கிட்டு போயிடுறாரு. அன்று இரவே மன்னனின் கனவில் வந்து சிவபெருமான் வந்து இது மாதிரி சொல்கிறாரு, நான் தான் பாம்பாட்டியாக வந்து உன்னை வந்து அந்த விஷமுள்ள பாம்பிட்டிருந்து உன்னை நான் காப்பாற்றினேன், அந்த மூங்கில் காட்டுக்குள்ளே நான் சுயம்புவாக எழுந்தருளி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னனுக்கு கனவுல உணர்த்துறாரு சிவபெருமான். அதன் பின் மன்னன் என்ன சொல்கிறாரு, இந்த தலத்தில் வந்து கோவில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசி என்னும் கருவியால் வந்து வெட்டுப்பட்ட சிவன் என்பதால் இவருக்கு வாசீஸ்வரர் என்ற பெயரிட்டு அற்புதமான இந்த கோவிலை கட்டுகிறார். இங்கே சுவாமியின் பெயர் பாசுரநாதர், வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர் என்றும் அம்மையாரின் பெயர் பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார், தம்காதலி என்று திருப்பெயரால் அழைக்கப்படுகின்றனர். இத்தலத்தில் நால்வர் பெருமக்களும் வந்து பாடிய திருத்தலமாக போற்றப்படுகிறது. இத்திருக்கோயில் திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் பஸ் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற 1500 வருடங்களுக்கும் பழமையான இத்திருக்கோயிலின் சிறப்புகளை நாம் பார்த்தோம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.